தார்வத்தது அன்பு குழந்தைகளே, வணக்கம். ஒரு அழகான கிராமம். அங்கே ஒரு புத்திசாலி நாய். அதோட பேரு டாமி. டாமிக்கு அந்த கிராமத்து மக்கள்னா ரொம்ப இஷ்டம். அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு அது ஆசைப்பட்டுச்சு. ஒரு நாள் டாமி மலைப்பகுதிக்கு போச்சு. அப்போ அங்க ஒரு பெரிய செடி மறைச்சுக்கிட்டு இருந்த ஒரு குகைய பார்த்துச்சு. இது என்ன புதுசா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த குகைக்குள்ள மெதுவா போச்சு. குகைக்குள்ள ஒரே வெளிச்சம். சுத்தி பார்த்தா சுவர்கள்ல அழகான கற்கள் மின்றுச்சு. அடடா, இது சும்மா சாதாரண குகை இல்லன்னு டாமிக்கு மனசுக்குள்ள ஒரு உணர்வு. அந்த குகை ஒரு மந்திர குகை. அந்த குகை நல்ல மனசு இருக்கிறவங்க ஆசைய மட்டும் நிறைவேத்தும்னு டாமிக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே டாமிக்கு தன்னோட கிராமத்து மக்கள் ஞாபகம் வந்துச்சு. ஏன் மக்கள் எல்லாருக்கும் தேவையான உணவு கிடைக்கணும்னு அது ஆசைப்பட்டுச்சு. டாமி வெளிய வந்து பார்த்தா ஒரே ஆச்சரியம். கிராமத்துல வறண்டு கிடந்த வயல்கள் எல்லாம் பச்சை பசேல்னு ஆகி இருந்துச்சு. மக்கள் முகத்துல ஒரே சந்தோஷம். மறுநாள் ஒரு சின்ன குழந்தை சோகமா உக்காந்துருந்துச்சு. அந்த குழந்தைக்கு ஒரு பொம்மை வேணும் போல. உடனே டாமி மறுபடியும் அந்த குகைக்குள்ள ஓடிப்போச்சு. அந்த குழந்தைக்கு ஒரு அழகான பொம்மை கிடைக்கணும்னு மனசுக்குள்ள ஆசைப்பட்டுச்சு. திரும்பி பார்த்தா அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டு கையில அழகான பொம்மைய வச்சிருந்தாங்க. டாமிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதுக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு. நமக்கு மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்கும் நல்லதை நினைச்சா எல்லா ஆசைகளும் நிறைவேறும். குழந்தைகளே, டாமி மாதிரி நாமளும் நல்ல மனசுடன் இருந்தா நம்ம வாழ்க்கையில நிறைய அதிசயங்கள் நடக்கும். மீண்டும் ஒரு கதையோட சந்திக்கலாம். நன்றி. வணக்கம்.